2024ஆம் ஆண்டு புதுகை வரலாறு மாதாந்திர காலண்டரை அமைச்சர் எஸ்.ரகுபதி வெளியிட்டார். டாக்டர் கலைஞர் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் வேலைவாய்ப்பு முகாம்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் 98வது தனியார் வேலைவாய்ப்பு முகாம் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஊராட்சி ஒன்றியம் செந்தூரான் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம், தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்திய சிறப்பு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் இளைஞர் திறன் திருவிழாவினை சட்டம், நீதிமன்றங்கள், சிறைச்சாலை மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்துறை அமைச்சர் எஸ்.ரகுபதி அவர்கள் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்நிகழ்விற்கு மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி தலைமை வகித்தார். இதில் புதுகை வரலாறு நிறுவனர் ஆசிரியர் சிவசக்திவேல், புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் முருகேசன் ஆகியோரின் முன்னிலையில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டத்துறை அமைச்சருமான எஸ்.ரகுபதி 2024ஆம் ஆண்டு புதுகை வரலாறு மாதாந்திர காலண்டரை வெளியிட புதுக்கோட்டை திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் கே.கே.செல்லபாண்டியன் பெற்றுக்கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் அரிமளம் ஒன்றிய குழு தலைவர் மேகலா முத்து, ஒன்றிய குழு உறுப்பினர் அழகு என்கின்ற சிதம்பரம், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர்கள் மணிகண்டன், வேல்முருகன், உதவி திட்ட அலுவலர் தில்லைமணி, செந்தூரான் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மேலாண்மை இயக்குனர் வைரவன், முதன்மை செயல் அதிகாரி கார்த்திக், அறங்காவலர் குழு தலைவர் பஞ்சாலன், வட்டாட்சியர் புவியரசன் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.